AI தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய தொலைத்தொடர்பு சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ள ஜியோ நிறுவனம் தொலைபேசி சேவை கட்டணங்களை உயர்த்தியுள்ளது. இதுகுறித்து ஜியோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ப்ரீபெய்ட் 2GB பிளானுக்கு 155 ரூபாயாக இருந்த மாதாந்திர கட்டணம் 189 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 209 ரூபாய் பிளான் 249 ரூபாயாகவும், 239 ரூபாய் பிளான் 299 ரூபாயாகவும் மற்றும் 299 ரூபாய் பிளான் 349 ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. 84 நாட்களுக்கான 666 ரூபாய் மதிப்புள்ள பிளான் 799 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாதாந்திர பிளான்கள் மட்டுமின்றி 2 மாதம், 3 மாதம் மற்றும் ஓராண்டு பிளான்களின் கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூலை 3ஆம் தேதி முதல் விலை உயர்வு அமலுக்கு வருவதாக ஜியோ நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் ஜியோ சேஃப் மற்றும் ஜியோ டிரான்ஸ்லேட் ஆகிய செயலிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஜியோ சேஃப் செயலியின் மூலம் பாதுகாப்பான தொலைபேசி மெசேஜ்கள் பரிமாற்றம் மேற்கொள்ளலாம் எனவும், ஜியோ டிரான்ஸ்லேட் செயலி மூலம் வாய்ஸ் கால், வாய்ஸ் மெசேஜ்களை மொழிபெயர்ப்பு செய்ய முடியும் எனவும் ஜியோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.